வர்ற லெவலுங்க பீக்கில் தீபாவளியோட ஸ்பெஷல் ட்ரீட்டுங்க இதெல்லாம். உண்மையாமே சொல்லணும்னா ஒரே வார்த்தையில் உங்களை பார்த்தோன்னே, அதுவும் அந்த விஜய் பின்னாடி கை கட்டிட்டு இருக்கார்ல தாத்தா உட்காந்து, இந்த பிக் பார்த்தோன்னே எனக்கு தோணுன விஷயம் தேவர் மகன் தான். இவங்க சின்ன திரையோட தேவர் மகன். ஸோ ரொம்ப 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 ஸ்பெஷல். ஹலோ வியூவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. பின்ன வீட்டுக்கு வாரிசு வருது, அதனுடைய உற்சாகத்தோட வரவேற்க வளகாப்பை பயங்கரமாக ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பி இந்த அப்டேட்டில் அவங்களுடைய ஒரு கலக்கலான அப்டேட். அஃப்கோர்ஸ் இந்த இடத்துல காவிரியும் அவங்களோட காஸ்டியூமும் தாத்தா ரிவீல் பண்ணணும் அப்படிங்கிறது தான். தாத்தா இதை போஸ்ட் பண்ணியிருக்காங்க, வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க போல். நேற்று நாங்கள் பேங்கிள்ஸ் பாட்டே கண்டுபிடிச்சிட்டோம், அதனால டீம் வந்து வளகாப்புன்னு தெரிஞ்சிட போகுது அப்படின்ட்டு ரிமூவ் பண்ண சொல்லியிருப்பாங்களாட்டிருக்கு. அவர் போஸ்ட்டை ரிமூவ் பண்ணாலும் நிறைய இடங்களில் வைரலாக இருந்தது. நான் அவரோட போஸ்ட்டை பார்க்கல, எங்கடா அவர் அவர் தானே போட்டிருப்பாருன்னு போய் பார்த்தா காணும். அப்புறம் நான் விசாரிக்கும் போது தெரிய வந்த விஷயம். ஸோ ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ஸோ ரெண்டு பேரும் ரொம்ப ஒரு கலக்கலாக செம்ம வைப் இல்லை. தாத்தா பேரன் வந்து எப்போவுமே ஒரு செம்மையான வைப் பண்ணுற பர்சன். ஸோ அவங்களோட இந்த அப்டேட் பார்க்கும்போது அவ்வளோதான், தீபாவளி நம்மளும் ஃபெஸ்டிவல் மோடில் இருக்கோம், செமையாக இருக்கும். இது ஒரு ஹை வோல்டேஜ் டிஆர்பி அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. காவிரியோட வளகாப்பு அப்படிங்கிறது ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. சின்ன திரையோட தேவர் மகன், கரெக்டு தானே உங்களுடைய கருத்துக்கள்? விஜய் ஸோ ஹேண்ட்ஸம், தாத்தாவும் அப்படி தான். ஸோ பட்டு வேஷ்டி சட்டைனாவே பொதுவாகவே எல்லாருமே ரொம்ப அழகாக இருப்பாங்க. அவரோட இதில் இப்போ ஆலையால் நிறைய அப்டேட்ஸ் வந்துட்டுருக்கு. அதனால் நம்ம பார்த்த விஷயம்தான். இருந்தாலும் விஜயா அவரை பார்க்கும்போது சுவாமி ஒரு எந்த அளவுக்கு நமக்கு பிடிக்குதோ அது மாதிரி விஜயா அப்படிங்கும்போது இன்னொரு உற்சாகம் ஏற்படுது. ஹாப்பி இந்த அப்டேட் உங்களுக்காக. ஸ்டேடியம்.